ஒரு நல்ல மனிதரை எப்போதும் மிக மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் ஒரு அழகான கண்ணாடி உடைந்து தான் மிக கூர்மையான ஆயுதம் உருவாகிறது. துளி உதிரமும் சிந்திருக்காது. ஆனாலும் மனிதனின் உயிரை கொல்லும் ஒரே ஆயுதம் சந்தேகம். வேண்டியவர்கள் எல்லாம் கிடைத்துவிட்டால் ஆசைக்கு மதிப்பில்லை. பிடித்தவர்கள் எல்லாம் உடன் இருந்துவிட்டால் கவலைகளுக்கு மதிப்பில்லை. இங்கு செல்ல பெயர் வைக்க அடிப்படை காரணம் தான் மட்டுமே அந்த பெயரை கொண்டு உன்னை அழைக்க வேண்டும் என்றும், மற்றவர்கள் போல் அல்லாமல் நீ எனக்கு ஸ்பெஷல் என காட்டவும் தான். சிலரிடம் மட்டும் காரணம் இல்லாமல் பேசிக்கொண்டே இருக்கணும் போல இருக்கும். மொபைலை அடிக்கடி எடுத்து பார்ப்போம், ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு. காரணம், நம்ம மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்பும் அவங்களாவே இருப்பதால். அவங்களுக்கு தான் அது புரிவதே இல்லை. எல்லோரும் அப்படி இல்லை என்று சொன்ன வாயாலே எல்லோரும் அப்படிதான் என்று சொல்ல வைத்து விடுகிறது சிலரின் துரோகம். வாழ்க்கையில் நாம் நினைத்தது எதுவும் கிடைக்காமல் போகும்போதெல்லாம் ஆதரவாய் வந்து நம்மிடம் ஆறுதல் சொல்கிறது இந்த தனிமை. ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை பழகிதான் முடிவு செய்ய வேண்டும், தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது. நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமா? உங்களை மறந்து போனவர்களை மறுபடியும் தேடி போகாதீர்கள், திரும்பவும் மறந்து விடுவார்கள். சில விஷயங்கள் புரிந்தால்தான் அனுபவிக்க முடியும், சில விஷயங்கள் அனுபவித்தால்தான் புரியும். மகிழ்ச்சி என்பது வண்ணத்து பூச்சி போன்றது. அதை துரத்தினால் அகப்படுவதில்லை. ஆனால் உன் கவனத்தை பிற பொருட்கள் மேல் திருப்பும் போது அது அமைதியாக உன் தோளில் வந்து உட்கார்ந்து கொள்ளும். 1000 உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், 1000 பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் பொய்யாக்க முடியாது. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.